Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் வந்து பூஜை பண்ணிவிட்டு தசாங்கம் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து முருகர் பூஜை வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி சஷ்டி கிருத்திகை இருக்கிறதுனால காலையிலேயே வந்து பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் ஈவினிங் தான் வந்து பூஜை பண்ண முடிஞ்சிச்சு. கா வீடு ஃபுல்லாக வந்து தசாங்கம் போட்டு விட்டுட்டு ஆரஞ்சு வந்து பிரசாதமாக வச்சுருந்தேன். துவரம்பருப்பு போட்டு ஒரு விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை கிருத்திகை சஷ்டி எல்லாமே வர்றதுனால ரொம்ப வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமானது. எப்படியாச்சும் வந்து பூஜை பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி சிம்பிளாக வந்து பூஜை பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப நல்ல ஒரு மனநிறைவாக இருந்துச்சு. நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்னதான் பூஜை பண்ணாலும் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது.
அப்படியே நைட்டு
டின்னர் வேலையை பார்க்க போயாச்சு. எங்கள் பாப்பாவுக்கு தோசை அப்படின்னாலே கார தோசை தான் வந்து கேட்பா. அந்த இட்லி பொடியெல்லாம் வந்து போட்டு கார தோசை போட்டு கொடுப்பேன். இல்லை அப்படின்னா சட்னி அரைச்சி கொடுப்பேன். அது ரெண்டுமே வந்து இல்லை. அதனால மிளகாத்தூள் வந்து போட்டு மிளகாத்தூளும் வெண்ணையும் போட்டு கார தோசை சுட்டு கொடுத்த பேசாமல் சாப்பிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து இட்லி ஊற்றிட்டு இருக்கேன். எப்போ இல்லாத அதிசயமாக நாங்கள் வந்து ஏழரை மணிக்கே வந்து எங்களோட டின்னரை வந்து முடிச்சிட்டோம். ஒரு சில நாள் வந்து யோசிப்போம், நம்ம நேரத்தில் வந்து சாப்பிட்றணும், ஏழு மணிக்கெல்லாம் டின்னர் வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அன்னைக்கு தான் வந்து பத்து மணி ஆனாலும் நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஒரு சில நாட்களில் வந்து இந்த மாதிரி எதிர்ச்சியாக எப்பயாச்சும் வந்து நடக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு இன்றைக்கி ஏழரை மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் சாப்பாட்டு வேலை வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இட்லி வந்து சுட்டாச்சு. இட்லி வந்து என்னோட ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து இட்லி ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஷ்ஷு. அதனால் இவளுக்கு வந்து இட்லி ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து கார தோசை தான் அவள் எப்போவுமே வந்து கேட்பா. எங்கள் க மூணாவது பாப்பா வந்து அவளுக்கு வந்து குழிப்பணியாரம் அது ரொம்ப பிடிக்கும். இல்லை அப்படின்னா கார தோசை அவளும் சாப்பிட்டுக்குவா. இட்லி வந்து சுட்டு காலையில் செஞ்ச பட்டாணி குழம்பே வந்து இருந்துச்சு. அதுவே வச்சு எல்லா பசங்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்தாச்சு. நானும் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு தூங்கும்பொழுது எப்பயாவது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன். வீடு ஃபுல்லாகவே வந்து சாம்பிராணி வந்து போட்டு விடுவேன். ஏதாவது கொசு இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த கொசெல்லாம் வந்து போயிடும் நைட் டைமில் இது போடுறதுனால. காலையில் எந்திரிச்சு வரும்போது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி சாம்பிராணி போடலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு படுத்தோம்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதை வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்து அங்கங்கெல்லாம் போட்டு விட்டுட்டு பெட்ரூம் எல்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. எல்லா பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எல்லா ரூம்லலாம் காமிச்சிட்டு கொண்டு போய் பால்கனியில் கொண்டு போய் வச்சுட்டேன். நம்ம துணி காய போடுவோம் பார்த்தீங்களா, ஈரமாக இருக்கும்ல, அந்த துணியில் கொஞ்சம் நேரம் இந்த சாம்பிராணியெல்லாம் காமிச்சோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கதவுக்கு பின்னாடி, கிச்சனில், கபோர்ட்ஸில் எல்லா பக்கமே வந்து நம்ம போட்டு விடலாம். இதெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு நைட்டு படுக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து தூங்குறதுக்கு வந்து போயிட்டோம். எங்கள் பாப்பாலாம் வந்து பெட்டுக்கே போயிட்டாங்க. நான் இதை வச்சுட்டு பெட்ரூமில் போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயும் வந்து பீரோலாம் கொஞ்சம் திறந்து அங்கெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு, அது என்னமோ தெரில, கொஞ்ச நாளாக வந்து இந்த பழக்கம் வந்து இருக்குது. நைட் டைமில் வந்து இந்த மாதிரி சாம்பிராணி போடுற பழக்கம் வந்து கொஞ்ச நாளாக இருக்குது எனக்கு. ரெண்டு நாளாக வந்து எங்கள் மூணாவது பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக இருக்குது. அதனால நைட் டைமில் வந்து அவளுக்கு பால் கொடுக்கறதில்ல, கொஞ்சம் கோல்டாகவும் இருக்கிறதுனால. அதனால சாத்துக்குடி ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரி தான் வந்து குடிச்சிட்ருக்கா. நைட்டு வந்து ஒரே ஒரு தோசை சாப்பிட்டதுனால ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்கலான்னு ஆரஞ்சு ஜூஸ் தான் வந்து போட்டுட்ருக்கேன். என்ன தான் வந்து வீட்டில் நம்ம மருந்து கொடுத்தாலும் அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டருக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மொய் வச்சாதான் வந்து காய்ச்சலோ ஏதோ ஒன்று சரியாகுது. அது என்னன்னே தெரில, அவங்க கொடுக்குறதா நம்மளும் வீட்டிலேருந்து கொடுக்குறோம். ஆனாலும் அது வந்து ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகுது. அப்படி தான் வந்து எங்களுக்கு இப்போ சரியாச்சு.
பாப்பா இது இந்த ஜூஸை பார்த்தோன்னே அவள் மூஞ்சி போகிற போக பாருங்க, அது என்னமோ சும்மா வச்சிட்ருக்கா. அவள் அக்கா சரி குடி குடி அப்படின்னு சொன்னதுனால ஏதோ கொஞ்சமாக குடிச்சிட்டா. அவள் கண்ணுக்கு கீழே வந்து ஏதோ கட்டி மாதிரி வந்து வந்திருக்கு, ஹீட்டுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நாமக்கட்டியை வந்து உரசி அவள் கண்ணுக்கு கீழே வந்து போட்டு விட்டா. காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு தான் இருக்கேன், ஆனாலும் வந்து சரியாகலை. நைட்டு கொஞ்சம் போட்டு விட்டுட்டு படுக்க வைக்கலான்னு சொல்லிட்டு அதுவும் வந்து போட்டு விட்டுட்டு பெட்டுக்கு போயாச்சு. நாங்கள்லாம் வந்து பெட்டுக்கு போயிட்டோம். இப்படி தான் வந்து எங்களோட நைட் ருட்டீன் வந்து போச்சு. எல்லாருக்கும் குட் நைட். நாங்கள் போய் தூங்க போகிறோம். பாய்.